ஏன்னா இந்த மாதிரி நம்ம பார்க்கல, தனித்தனியாக
இன்னைக்கு தம்பி நம்மளுக்கு வந்த பாரு, இதுவரையும் நம்ம எடுத்ததுலையும் சரி, இந்த மாதிரி நமக்கு வந்த பார்சல்லையும் சரி, என்ன
இந்த மாதிரி பார்த்ததில்ல நம்ம. இல்ல நம்ம கடையிலே இந்த மாதிரி ஜாக்கெட் வைக்க மாட்டாங்களே,
செட்டா வைக்கல.
இது அவங்க
சொல்லி இது மாதிரி புடவை மட்டும் கொடுக்க கூடாது, அது கூட சேர்த்து ஜாக்கெட்டா கொடுப்பான். ஜாக்கெட் தனித்தனியா கலர் மாறி போயிருங்கிறதுக்காக அப்படியே எல்லாம் பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க தம்பி. ரசமோரெல்லாம் போய் பேக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த புள்ள குட்டியோ அந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், ஆசீர்வதிக்கணும்.
ஒரு 50 பேருக்கு வந்து புடவை கொடுத்து முடிச்சிட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், கேரட்டு பீன்ஸு பொரியல், பருப்பு வடை, சேமியா பாயசம், அப்பளம், லட்டு, மோர் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த ரித்வின் ஆர்யா. அவங்களுக்கு தான் வந்து 4வது பிறந்த நாள். அவங்க பிறந்த நாளுக்காக திருப்பூரை சேர்ந்த தாத்தா பாட்டி கார்த்திக் சித்ரா இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. ரித்வின் ஆர்யா அவங்களோட பிறந்த நாளுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற ரித்வின் ஆர்யா குடும்பத்தாருக்கும், இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற திருப்பூரை சேர்ந்த கார்த்திக் சித்ரா அவங்களுக்கு அவங்க குடும்பத்தாருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்க எல்லாருமே
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற ஆர்யா பேராட்டிக்கு எந்த குறையும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
ரித்வின் ஆர்யா அவங்களுக்கு எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண்டவன் அருளால் நலமோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
மும்பையை சேர்ந்த ரித்வின் ஆர்யாவுக்கு இன்னைக்கு 4வது பிறந்த நாள். இந்த 4வது பிறந்த நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க. இந்த ரித்வின் ஆர்யா வந்து இன்னும் பல பல பிறந்த நாள்கள் கொண்டாடி இல்லாத மக்களுக்கு இது மாதிரி நிறைய அன்னதானங்களும், அன்னதானம் மட்டும் இல்லாமல் வேறு மக்களுக்கு நல்ல நல்ல உதவிகளும் செய்யணும்னு ஆண்டவனிடம் வேண்டுகிறோம். ரித்வின் ஆர்யா பேர பிள்ளைக்காக இன்னைக்கு திருப்பூரை சேர்ந்த இன்னைக்கு அவங்க தாத்தா பாட்டி கார்த்திக் சித்ரா இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த பிள்ளைக்கு ஒவ்வொரு வருஷமும் பிறந்த நாள் கொண்டாடி நிறைய மக்களுக்கு இது மாதிரி அன்னதானம் கொடுக்கணும். அவங்களுக்கு கடவுளை வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம்.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வெட்டிட்டு இருக்கிறோம்.
அது சாம்பாருக்கு போடுறதுக்கு காவட்டா இருக்குல்ல, அதை கொட்டிக்கோங்க. அதுல நோ உனக்கு கொதிக்குது, வேகமா அரிசி அள்ளிட்டு வாங்க டக்குன்னு. கொஞ்சம் நிறைய ஐட்டம் இருக்கு, கொஞ்சம் வேகமா வேலையை பாருங்க, சுறுசுறுப்பா.
இந்தாங்க பார்க்குறோம்.
பாக்குறோம்னு சொல்றதோட இருக்க கூடாதுமோ, கொஞ்சம் விறுவிறுப்பா பாருங்க.
இல்லை இல்லை, செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். காய்கறி வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
கத்திரிக்காயை 2-3 பேரும் சேர்ந்து ஒரே கத்திரிக்காய் விட்டாம வேற காய் இல்லை. சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு இருந்துடலாம். உலைக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அது கூட கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
பொறுமை கொட்டுங்க, பொறுமை கொட்டு, தண்ணி நல்லா சூடாக இருக்கும்.
மசால் வடைக்கு தேவையான பொருள் இருக்குது. பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, சோம்பு.
எதுங்க?
இது கடலைப்பருப்பு.
என்ன பண்ண போறீங்க எல்லாத்தையும்?
போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சாம்பாருக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. பருப்பு தக்காளி அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே உப்பு மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். பால் பாயசத்துக்கு வந்து நல்லா பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
கடலப்பருப்பு வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, எல்லாம் கலந்துட்டு காமிக்கிறேன்.
பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
எதுக்குண்ணா அது?
சாம்பாருக்கு தம்பி, சாம்பாருக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், மாங்காய்
கலந்து
அவரைக்காய்.
ஒன்று போட்டு வரணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காயெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா பருப்பு கூட கலந்து விட்டுக்கலாம். சோறு நல்லா வந்துருச்சு. தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
தக்காளி ரசத்துக்கு தேவையான பொருளை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
சாம்பாருக்கு பருப்பு கூட காயெல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துட்டு அது கூட வந்து எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். எல்லா தூளும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மசால் வடைக்கு மாவு பதிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். வடை போட போகிறேன், அதனால உருண்டை பிடிக்கிறேன்.
தக்காளி ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிருச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து அரைச்சி வச்ச பொருள்களை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். கம கமக்கும் தக்காளி ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாமே நல்லா எண்ணெயிலே வதக்கிடுச்சு. அது கூட தக்காளி, மஞ்சத்தூள், புளி தண்ணி மூணு சேர்த்து ஒன்றா கரைச்சி வச்சிருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு தேவையான தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இறக்கிடலாம். சாம்பாருக்கு எல்லாமே நல்லா வந்துருச்சு. அது கூட வந்து லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, வடையெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா வடையும் போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
திருப்பூர் வரைக்கும் மணக்கும் கம கமக்கும் ரசம் ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம்.
சாம்பாருக்கு அரைச்சி வச்ச பொருள் சேர்த்துக்கலாம்.
பீன்ஸு கேரட்டு பொரியலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. அது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். அதோட எல்லாம் நல்லா வந்துக்கிட்டு அது கூட வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
வடை வந்து சூப்பராக வந்துக்கிட்டு மசால் வடை.
சாம்பாருக்கு ஏற்ற காரஞ்சாரமாக இருக்குமானே.
ஆ
நல்லா வதங்கிட்டு அது கூட கேரட்டு, பீன்ஸு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சரிண்ணா சரிண்ணா, சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்க, இதான் கடைசி வடை.
மசால் வடை தூக்குதப்பா.
திருப்பூர் போய் நேராக மும்பை வரையும் போகும் போல இருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
வடையெல்லாம் போட்டு எடுத்துட்டோம். அடுத்தது அப்பளம் பொரிச்சிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, அப்பளம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூட செஞ்சுட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா வதக்கிட்டு அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் இந்த தாளிப்பு கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பை சாம்பார் கூட சேர்த்துக்கலாம்.
திராட்சை முந்திரி வந்து நெய்யில் பொரிச்சிருக்கிறாங்க. லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம் பாயசத்துக்கு.
உருளைக்கிழங்கு பொரியலுக்கு என்ன சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். பீன்ஸு கேரட்டு பொரியல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாத்தூள் ரெண்டும் எடுத்துருக்கோம், அது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ தாளிப்பை முதல்ல சேர்த்துக்கலாம்.
சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. நீங்கள் பாரு. ரித்திகா ஆர்யாவோட 4வது பிறந்த நாளுக்காக வேண்டிய ஒரு 50 பேருக்கு வந்து புடவையும் கொடுக்க சொல்லியிருக்காங்க சாப்பாட்டு கூட. இப்போ மேலேருந்து புடவையெல்லாம் போய் இறக்கிட்டு வரேன். பார்சல் வந்து ஒரு வாரம் ஆச்சு, மேலே இருந்துச்சு. இப்போ இதை இறக்கிட்டு வரேன். திருப்பூர்லேருந்து சித்ராக்கா வந்து பார்சல் அனுப்பியிருந்தாங்க. இப்போ பார்சலை பிரிச்சிடலாம்.
என்ன பயங்கரமாக போட்டுக்கானே.
என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்குல்ல தம்பி, திருப்பூர்லேருந்து இவ்வளோ தூரம்,
பார்சல்னா புடவை பார்சல் அனுப்பியிருந்தாங்க.
ஆ
அதனால தான் சேஃப்டியாக அனுப்பியிருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு பார்சல் இருக்குது தம்பி.
ம் இந்த பை குப்பரை கொட்டுங்க. புரியுங்க கீழே புடிமா. முறையான பேக்கணும்.
ஆ
பை முறையான பையா இருக்க. ஜிப்பு பை ஓப்பன் பண்ணுங்க.
அப்பாடி, ஜிப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தலாம் இப்போ என்ன இருக்குன்னு. அப்பாடி தம்பி, கலரு கலராக இருக்காப்பா.
ம்
இது இந்த புடவை வச்சு கொடுக்குறதுக்கு பேக்கு
ஆமாம்,
தம்பி.
எல்லாம் மணி பர்சுன்னு என்ன?
ஒவ்வொரு புடவைக்கு இல்லை தம்பி, மணிப்பரிசியில் ஜாக்கெட்டு ஜாக்கெட்டு ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியாக இருக்குப்பா ஜாக்கெட்டு.
மணி பர்ஸு ஜாக்கெட் தனியாக இருக்கா?
அந்தந்த புடவைக்கு உள்ள கலருக்கு பாரு,
ஆமாம். ஆ
என்ன எத்தனை வகை புடவை இருக்கோ அத்தனை வகை கலருக்கு வந்து ஜாக்கெட் இருக்குது தம்பி அதில்.
பரவாயில்ல.
பையன் வச்சு கொடுக்குறதுக்கு பையன் வரைக்கும்
அந்த இது வரையும் வச்சிருக்கு.
நல்ல கரெக்டாக நிர்வாகம் கரெக்டாக இருக்கு.
ஏன்னா
நிர்வாகம் கரெக்டாக இருக்கு.
நிர்வாகம் கரெக்டாக அனுப்பியிருக்காங்க.
எப்படி நிர்வாகம்? நிர்வாகத்தில் எந்த கொலப்படி இல்லைல்ல. எடுத்து அடுக்குங்க. ஏன் நிற்கிறியா?
ஏன்னா இந்த மாதிரி நம்ம பார்க்கல, தனித்தனியாக
இன்னைக்கு தம்பி நம்மளுக்கு வந்த பாரு, இது வரையும் நம்ம எடுத்ததுலையும் சரி இந்த மாதிரி நமக்கு வந்த பார்சல்லையும் சரி.
இந்த மாதிரி பார்த்ததில்ல நம்ம.
என்ன
இல்லைண்ணா, நம்ம கடையிலே இந்த மாதிரி ஜாக்கெட் வைக்க மாட்டாங்களே.
செட்டாக வைக்கல.
இது அவங்க
சொல்லி இது மாதிரி புடவை மட்டும் கொடுக்கக்கூடாது, அது கூட சேர்த்து ஜாக்கெட்டாக கொடுப்பான். ஜாக்கெட் தனித்தனியாக கலர் மாறி போயிருங்கிறதுக்காக அப்படியே எல்லாம் பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க தம்பி.
பரவாயில்ல.
அந்த புடவைக்கு தகுந்த மாதிரி.
ஏன்னா டிசைன்லாம் சூப்பராக இங்கே இதெல்லாம் யாருண்ணா பார்த்துருக்கா?
நல்ல செலெக்ஷன்.
அண்ணே, இந்த டிசைன்லாம் நீங்களா வச்சிருக்கீங்க, யாருமே இல்லை பாருங்க இந்த டிசைன்லாம்.
ஜாக்கெட் வந்து சாதா ஜாக்கெட் கிடையாது, சில்க் காட்டன்.
சூப்பரான ஜாக்கெட் தான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து துணிமணி வாங்கி கொடுக்குறீங்கலாம் இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் வருது. இந்த பாருங்க, மேட்சான புடவைக்கு வந்து மேட்சான ஜாக்கெட் வந்திருக்கு. கலர் மாறி போயிருங்கிறதுக்காக இதுலேயே வந்து பேக் பண்ணி வந்திருக்கு. ரித்திக்கு பிறந்த நாளுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி 50 புடவையும் ரெடியாக இருக்குது கொட்டை கொடுக்கறதுக்கு. மக்களுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பாட்டோட வந்து புடவையும் கொடுக்கறது மக்களுக்கு.
எல்லாத்தையும்
ஜாக்கெட்டும் ரெடியா இருக்குதுங்க தான் செட் ஆகுது.
ஆமாம் தம்பி,
எல்லாமே சில்க் காட்டன்.
பரவாயில்ல, சூப்பராக வந்து ஜாக்கெட்டு அந்தந்த புடவைக்கு மாறாத அளவுக்கு உள்ளே வச்சு பேக்கிங் பண்ணியிருக்காங்க பாரு தம்பி.
நல்லா இருக்கு.
ஜாக்கெட்டு மாதிரி வேணும்னு நான் வந்து பார்த்துட்டேன் ஃபஸ்ட்டு இறக்குறப்பயே.
நான் மணி பர்சனல் வச்சுக்கிட்டேனே.
50 புடவை ரெடியாக இருக்குது, எடுத்து பேக் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் 10 10 அடுக்குங்க, அடிக்க கொண்டாங்க.
பேக் பண்ணு, பேக் பண்ணுங்க.
மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாதம் ரெடியாக இருக்குது.
மும்பை வரைக்கும் மணக்கும் சூப்பரான சாம்பார் ரெடியாக இருக்குது.
திருப்பூர் வரை மணக்கும் தக்காளி ரசம் ரெடியாக இருக்கு. எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசா போட்டு சாப்பிட்றதுக்கு மோர் ரெடியாக இருக்கு.
என்ன தயிர் மாதிரி இருக்கு?
ஆமா தம்பி, வீட்டு மோர்ல
ஆ
எல்லாம் கொல கொலப்பாக இருக்குது தம்பி மோர். சூப்பரான சுவையான கேரட்டு பீன்ஸு பொரியல் ரெடியாக இருக்குது. அனைவருக்கும் பிடித்த லட்டும் ரெடியாக இருக்குது. அது கூட காரஞ்சாரமான மசாலா வடை ரெடியாக இருக்குது.
அது கூட கொடுக்கறதுக்கு 50 புடவை, பாக்குத்தட்டு, கேசரி பிளேட்டு, பாயச கப்பு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ரசமும் மோரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கெட்டில் கொடுக்க முடியாது, அதனால பேக் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ ஏன்னா பாக்கெட்டு நூலெல்லாம் எடுத்துட்டு வாங்கண்ணா.
இருக்கு,
இந்த ரசம் இதெல்லாம் வாங்க வாங்க, அப்படியே எல்லாம் வாங்க, ரசம் இதெல்லாம் கட்டணும். வாங்க வாங்க எல்லாரும் வந்துட்டு ரசம் மோரெல்லாம் இப்போ பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ரசம் மோரெல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சும் கொண்டு போய் கொடுத்துடலாம்.
எல்லாம் பாருங்க, நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்போ சாப்பாடு கொடுத்துடலாம், புடவையும் கொடுத்துடலாம். எல்லாம் கஷ்டப்படுற மக்கள் தான் எல்லாம் வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் வயலில் வேலை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
இதே மாதிரி சாப்பாடு கொடுத்துடலாம் வேலை செய்கிறவங்களுக்கு. இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த ரித்வின் ஆர்யா. அவங்களுக்கு தான் வந்து 4வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது கூட சேர்த்து பார்த்தீங்கன்னா புடவை, ஜாக்கெட் இது எல்லாமே கொடுக்க சொல்லியிருக்காங்க. ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த புள்ள குட்டியோ அந்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், ஆசீர்வதிக்கணும். இந்த பேராண்டிக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
இந்த உணவு கொடுத்து உடை கொடுத்த அந்த குடும்பத்தை தேவன் ஆண்டாண்டு காலத்துக்கு ஆசீர்வதிக்கணும். அந்த பிள்ளைங்களை ஆசீர்வாதமாக இருக்கணும்.
என் தம்பிக்கு நல்ல பிறந்த நாள் நல்ல வாழ்த்துக்கள்.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் வயலில் வேலை பார்த்துருந்தவங்களுக்கு இந்த ஆகாரம் கொடுத்ததுக்கு அவங்க குடும்பத்தை அதிகமாக கர்த்தரை ஆசீர்வதிக்கிறோம்.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ரித்வின் ஆர்யா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரித்வின் ஆர்யா தம்பிகளுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கர்த்தருக்கு சோத்திரம். ரித்வின் ஆர்யா குடும்பம் நல்லா இருக்கணும். கர்த்தரை அந்த பையனை ஆசீர்வதிக்கணும். நல்லா படிப்பு ஞானத்திலும் கர்த்தரை அவங்க உயர்த்தணும். இந்த நாங்கள் வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு கொடுத்த சாப்பாடு குடும்பம் இன்னும் கர்த்தர் அவங்கள ஆசீர்வதித்து இன்னும் மேலும் மேலும் அவங்க நல்லா இருக்கணும். இந்த பிள்ளைங்க மனதார கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அந்த குடும்பமும் நல்லா இருக்கும். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான், வயலில் டெய்லி வேலை செய்கிறவங்க. எங்களுக்கு அந்த சாப்பாடு இன்னைக்கு கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கல. ஆனால் சாப்பாடு கிடைத்த குடும்பம் கோடான கோடி நன்றி. கர்த்தர் அந்த குடும்பத்தை மேலும் மேலும் ஆசீர்வதிப்பார். இன்னும் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். கர்த்தர் ஒரு நாள் அவங்களுக்கு குறை இல்லாமல் நல்லா வைப்பார். ரித்வின் ஆர்யா படித்து நல்லா ஒரு பட்டதாரி அவர் தான். நாங்கள் பட்டதாரியாக கர்த்தருக்கு ஆக்குவார். எங்களுக்கு ஏழைகளுக்கு செய்கிற குடும்பம் ஒரு நாள் அவங்க வெக்கப்பட்டு போகக்கூடாது. நல்லா கர்த்தர் அவங்களை ஆசீர்வதித்து மேலும் மேலும் இன்னும் உயர்த்துவார். அந்த பையன் நல்லா படித்து ஒரு பட்டதாரி ஆகிறதை கர்த்தர் பார்ப்பார்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த ரித்வின் ஆர்யா. அவங்களுக்கு தான் வந்து 4வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு சாப்பாடு, புடவை, ஜாக்கெட்டு இது எல்லாமே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு, புடவை, ஜாக்கெட் எல்லாம் கொடுத்துடலாம்.
சாப்பாடு புடவை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
புடவை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சித்ராக்கா குடும்பம் நலமாக இருக்கணும்.
சாப்பாடு புடவை கொடுத்த சித்ரா கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
கார்த்தி சித்ரா குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த
பாட்டி எல்லாம் கரெக்டாக இருக்குது, போகலாம்.
சித்ரா குடும்பம் வேட்டி சீரை சட்டை எல்லாம் கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரித்வின் ஆர்யா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் பல கோடியாக வாழணும்.
நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு கொடுத்த சித்ரா கார்த்திக் குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரித்வின் ஆர்யா குடும்பம் நல்லா இருக்கணும்.
கார்த்தி சித்ரா குடும்பம் நல்லா இருக்கணும்.
கார்த்தி சித்ரா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த
இந்த ஒரே ஒரு ஆள் தான்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து.
சாப்பாடு புடவை கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ரித்வின் ஆர்யா பிறந்த நாள் வாழ்த்து.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்காங்க.
சாப்பாடு புடவை கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள்
ரித்வின் ஆர்யா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஒரு 50 பேருக்கு வந்து புடவை கொடுத்து முடிச்சிட்டோம். மீதி உள்ளவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இங்க இருந்தா கூட நான்
நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த சித்ரா குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த சித்ராக்கா குடும்பம் நல்லா இருக்கும்.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடும் ஒரு 50 பேருக்கு புடவையும் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மும்பையை சேர்ந்த ரித்வின் ஆர்யா. அவங்களுக்கு தான் வந்து 4வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் திருப்பூரை சேர்ந்த தாத்தா பாட்டி கார்த்திக் சித்ரா அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க மற்றும் புடவை கொடுத்துருக்குறாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ரித்வின் ஆர்யாவுக்கு 4வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ரித்வின் ஆர்யாவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இதுக்கு அன்னதானம் புடவை கொடுத்த திருப்பூரை சேர்ந்த தாத்தா பாட்டி சித்ரா கார்த்திக் அவங்களும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்க எல்லாருமே அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
செஞ்சு விடுங்க.